ஆதிரை வந்து ஒரு கோட் வேர்டை வந்து பார்வதி கொடுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் ஒரு நல்லதா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அவர்கள் சொல்றாரு. இதை பாத்தீங்கன்னா ஆதிரை எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. விக்ரம் வந்து போட்டு உடச்சு விட்டாங்க. அது மட்டும் இல்லாம கரெக்டா வந்து பார்வதிக்கு ஒரு கோட் வேர்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது மார்னிங் டாஸ்கா இருக்கட்டும், ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ல இருந்து ஒரு லெட்டர் வருது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை நீங்க வந்து எல்லாத்துக்கும் ஒரு நல்ல விஷயங்களை நீங்க சொல்லணும்னா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதுல விக்ரம்க்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கேமுக்காக என்னமோ ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கரெக்டா அப்சர்வ் பண்ணி சொல்றேன், நம்மளுமே அதான் சொல்லிட்டு இருக்கோம். கேமுக்காக விக்ரம் பொறுத்தளவு என்னமோ நம்ம ஒண்ணு பண்ணணும், நம்ம எப்போ இருந்துகிட்டே இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு ஹீரோவா காமிக்கணும் அப்படின்னா பார்வதி வந்து ஒரு வில்லனா இது பண்ணும் அப்படின்றதுக்காண்டி அந்த வார்த்தை பிரயோகம் எல்லாம் பாத்தீங்கன்னா விக்ரம்க்கு நல்லாவே ஒரு சூட் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். அந்த விஷயத்துல வந்து கெட்டிக்காரரா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்துலதான் பார்வதிக்கான ஒரு டிப்ஸ் மாதிரி க்ளூ மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை அவர்கள் கொடுக்குறாங்க. என்னதான் நெகட்டிவா இருக்கட்டும் பாசிட்டிவா இருக்கட்டும், என்னதான் பண்ணாலும் இந்த கேமுக்காக வந்து பாத்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருந்தாலும் என்ன பண்ணாலுமே பார்வதி வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்த வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க கேமுக்காக அப்படின்ற ஒரு விஷயத்த பாத்தீங்கன்னா பார்வதிக்கு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நைட்டுமே நீங்க பாத்துருந்துருப்பீங்க, ஒரு சில பேர் லைவ்ல லைவ் ஸ்ட்ரீமிங்லையும் கூட எஃப்ஜே பொறுத்தளவு எதுக்குடா அந்த மானங்கட்ட பொழப்பு அப்படின்ற மாதிரி இருக்கு. எதுக்காக வந்து நான் வெளில போனதுக்கு ஃபீல் பண்றேன் அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் வந்து ரெண்டு பேருக்குள்ளயுமே போகுது. நீ வெளியில போனதுக்கு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணேன், யாராச்சும் திரும்பி வரணும்னு கேட்டப்ப கூட நீ தான் வரணும்னு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்றாப்ப, நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் நீ இல்லாதப்ப அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது இல்லாம ஆதிரையும் கேட்கிறாங்க, என்னாலதான் வெளியில போனேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றியா, ஓ அதுதான் உண்மையா அப்படின்ற மாதிரி சொல்றான். அதெல்லாம் கிடையாது, நீ போனதுக்காக நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து எஃப்ஜே சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நீ வரணும்னு சொல்லிட்டு நான் திரும்ப எதிர்பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துலதான் நம்ம கவனிக்கணும், அரோராவை யாரோன்னு தெரியல, வியானா யாரோ ஒருத்தவங்க யாரு நீ வெளியில போனவங்க திரும்பி வரணும்னு நினைக்கிறதுக்கு பிரவீன் அவர்களை சொல்லியிருப்பார். அதாவது அவர் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஆதிரை போனது வேற யாரும் வரணும்னு நினைக்கிறியா, இது ஃபீல் எதுவும் பண்றியான்னு கேட்டதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தம்பி இது பண்றாப்ல. வெளியில போனதுக்கான காரணம் வந்து எஃப்ஜே தான் சொல்லிட்டு எஃப்ஜேக்கு நல்லா தெரியுது. ஆதிரையை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா அதை அடிச்சு ஆடாம அவன்கிட்ட போயிட்டு திரும்பி பேச்சப் ஆக தான் பாக்குறேன். இவனுமே பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்துல வந்து அவங்க கூட பேசி ஓரளவு பேச்சப் பண்ணிட்டு ஒரு மாதிரி தெரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனுமே தெரிஞ்சிட்டு இருக்கான். ஆனா வந்து தப்பா வந்து எந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா எஃப்ஜே வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்திக்கிட்டு இருந்தோம், இன்னும் இப்போ வந்து நான் வியனா கூட சுத்திட்டு இருக்கேன், உன்னை யூஸ் பண்ணாலதான் வெளியில போயிட்டேன் அப்படின்ற மாதிரி வெளியில போய் சொன்னாங்க. எஃப்ஜே வந்து எஃப்ஜே பத்தி வெளியில வந்து ஆதிரை சொன்னாங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்து இன்ன வரைக்கும் உன்னாலதான் நான் வெளியில போனேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அடிச்சு ஆட மாட்டேங்கிறாங்க.
சும்மா 10ஓட 11 தான் உட்காந்துருக்காங்க. நீ ஃபர்ஸ்ட் நாள் தான் வந்து போக போக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கேப்டனா வந்து ரம்யா அவர்கள் ஆயிருக்காங்க. இன்னும் எத்தனை கொடுமையை தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ரம்யா என்னை பொறுத்த வரைக்கும் இங்க டாப் 5 கொண்டு போயிருவாங்க போல இருக்கு. அதுக்காக தான் அந்த போன தடவை பவித்ராவை கொண்டு போனாங்க இல்ல, அந்த மாதிரி இந்த தடவை ரம்யா கொண்டு போவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி தான் தெரியுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பார்வதி வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை கரெக்டா ஒரு வேர்டு வந்து யூஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.